வணக்கம் மக்களே, தோனிக்காக தான் இதை பண்ணேன் அப்படின்னு ஜடேஜா பேசிருக்கிறது சிஎஸ்கே ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை துபாயில சாம்பியன்ஸ் டிராபியை வென்றதுக்கு அப்புறமா அடுத்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டிக்காக ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே சென்னையில முகாமிட்டு இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி போட்டிக்காக தயாராயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அணியில தற்போது ஜடேஜாவும் இணைஞ்சிருக்காரு. அதுவும் சாதாரணமா இல்லாம புஷ்பா பாணியில அணியோட தளத்துக்கு வந்திருக்காரு. அதோட ஜட்டு அப்படின்றது வெறும் பேர் மட்டும் இல்ல, அது ஒரு பிராண்ட் அப்படின்னு புஷ்பாவோட ஃபேமஸ் டைலாக்ஸையும் தனக்கு ஏற்றவாறு மாற்றி அமைச்சு ஜடேஜா பேசிருக்காரு. ஜடேஜாவோட இந்த வருகை வீடியோவை சிஎஸ்கே அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோ சிஎஸ்கே ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்திருக்கு. இந்த சீசன்ல சென்னை அணி தன்னோட ஆறாவது ஐபிஎல் பட்டத்தை வெல்லும் அப்படின்ற நோக்கத்தோட களமிறங்க போறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செமி ஃபைனல அவ்வளவு சீக்கிரம் கிரிக்கெட் ஃபேன்ஸால மறக்கவே முடியாது. நாக் அவுட் போட்டியில தோத்து ஃபைனல் போற வாய்ப்பையும் இந்தியா இழந்திருப்பாங்க. தோனி விளையாண்ட கடைசி சர்வதேச ஆட்டமாகவும் அந்த ஆட்டம் அமைஞ்சது. அந்த மேட்சை பார்த்து கண் கலங்குனது ரசிகர்கள் மனசுல இன்னமும் அப்படியேதான் இருக்கு. இப்போ ஜடேஜா என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, என்னால அந்த போட்டியில இந்தியாவை வின் பண்ண வைக்கவே முடியல அப்படின்னு பல முறை ஜடேஜா கிட்ட தோனி சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. இப்போ அதே நியூசிலாந்து அணியை வீழ்த்தி ஒரு ஐசிசி தொடரை வின் பண்ணி டிராபியை வாங்கினதுல ரொம்ப சந்தோஷம். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தோனி அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமைக்கு இப்போ பழி வாங்கின மாதிரி தான் நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிருக்காரு ஜடேஜா. அதனாலதான் நான் டைரக்டா துபாயில இருந்து சென்னை வந்தேன். சென்னையில தோனியை பார்த்து அவர்கிட்ட என்னோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்க ரொம்பவே எக்ஸைட்டா இருந்தேன் அப்படின்னு ஜடேஜா சொல்லியிருக்காரு. இதை கேட்ட சிஎஸ்கே ரசிகர்கள் ஜடேஜாவை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. அதோட ரவீந்திர ஜடேஜாவோட ஓய்வு குறித்து பல்வேறு செய்திகளும் வைரலா பரவி வந்துச்சு. இந்த நிலையில இந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஜடேஜா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலமா ஒரு பதிவினை பகிர்ந்து தன்னோட ஓய்வு முடிவு குறித்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அந்த வகையில ஜடேஜா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டோரியை பகிர்ந்திருக்காரு. அவரோட இந்த பதிவின் மூலமா தற்போதைக்கு ரவீந்திர ஜடேஜா ஓய்வு பெறல அப்படின்றது உறுதியாயிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அணிக்காக சர்வதேச ஒருநாள் போட்டியில அறிமுகமான ரவீந்திர ஜடேஜா இதுவரைக்கும் இருநூத்தி நாலு ஒருநாள் போட்டியில விளையாடி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஆறு ரன்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சீசன்ல சென்னை அணி தன்னோட ஆறாவது ஐபிஎல் பட்டத்தை வெல்லும் அப்படின்ற நோக்கத்தோட களமிறங்க போறாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான சொந்த மைதான போட்டியோட தன்னோட ஐபிஎல் பிரச்சாரத்தையும் அணி தொடங்குறாங்க. இதை தொடர்ந்து சேப்பாக்கத்துல ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணிக்கு எதிரான இன்னொரு சொந்த மைதான போட்டியும் நடக்க போகுது. இந்த வருஷம் சிஎஸ்கேல ஜடேஜா தன்னோட முன்னாள் டெஸ்ட் அணியோட சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வினோட திரும்பவும் இணைகிறாரு. நன்றி, வணக்கம்.